Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கிட்டத்தட்ட 1 வீக்குக்கு அப்புறம் நம்ம வீட்டை வந்து பார்க்கும்போது எப்படி இருந்தது, இதெல்லாம் நான் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி மறுபடி பழைய மாதிரி நம்மளுடைய வீட்டை கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlog வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, அதே போல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையில் எப்போதும் போலேயே பார்த்தீங்க அப்படின்னா 5 o'clockலாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா அந்த மார்கழி மாதம் முழுவதும் 4 மணிக்கு, 3:30 மணிக்கு, 5 மணிக்கு இந்த டைம்லேயே எந்திரிச்சு எந்திரிச்சு தூக்கமே இப்போ வர்றதில்லை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதே டயத்துக்கே வந்து முழிப்பு வந்துடுது. இப்போ நான் கோவா போய் கிட்டத்தட்ட 1 வீக் ஆச்சு இல்லையா? இந்த 1 வீக் கழித்து வந்து நம்ம வீடு பார்க்கும்போது நான் எப்படியெல்லாம் வச்சுட்டு போனேனோ அப்படியே தான் இருக்குது. அன்னைக்கு கோலம் போட்டு தீபமெல்லாம் ஏற்றி பூஜைகள்லாம் செஞ்சுட்டு போனேன் இல்லையா? அப்படியே வந்து உருளிலெல்லாம் அந்த பழைய பூவெல்லாம் கலரெல்லாம் மாறி அந்த தண்ணியே கலர் மாறிடுச்சு. வச்சுட்டு போன விளக்கு, அன்னைக்கு பொங்கலுக்கு போட்டுட்டு போன கோலம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பாதி பாதி கிளஞ்சி அப்படியே ஓரளவுக்கு அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக மழை, அதோடவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த காகித பூலேருந்து கொட்டக்கூடிய அந்த பூக்களோட அந்த சருடுன்னு சொல்லுவோம்ல அது, அதுக்கப்புறம் வந்து இலைகள், இலை தலை குப்பை. ஒரு வாரம் கூட்டலைன்னா வீடு எப்படி இருக்கும், அவ்வளோ ஒரு மோசமாக இருந்தது. நம்ம வந்து ஊருக்கு போகிறது பிரச்சனை இல்லைங்க, போயிட்டு வந்து நம்ம கொண்டு போன ட்ரெஸ்ஸை கரெக்டாக அதை அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் துவைச்சி, கையில் துவைக்கிறதெல்லாம் கையில் துவைச்சி, மிஷினில் துவைக்கிறதெல்லாம் மிஷினில் துவைச்சி, திரும்பி அதை மடித்து மறுபடியும் பழைய இடத்துல கொண்டு அதை நீட்டாக அடுக்கி வச்சு வீடு ஃபுல்லாக சுற்றி பார்த்தா எங்கே பார்த்தாலும் குப்பையாக இருக்குது. அதுவும் நான் ஃபுல்லாக வீட்டை சுற்றி மரங்கள் வேறு வச்சு விட்ருக்கேன்னா நல்லா இந்த ஒரு வாரத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா மழையெல்லாம் பேஞ்சிருக்கும் போல் அந்தளவுக்கு ஒரு குப்பை. அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்க்க தான் போகிறீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா ஃபுல் லாங்காக போய்ட்டு வீடியோ. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் முடிகிற வரைக்கும், காலைல டிஃபன் முடிகிற வரைக்கும் வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த பதிவில் அடுத்து என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அப்படியே நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம போட்டுவிட்டு போயிருந்த கோலமெல்லாம் அப்படியே இருந்தது. இப்போ தீபத்தெல்லாம் எடுத்து அந்த சைடு வச்சுட்டு மறுபடியும் ஒரு கிளாத் வச்சு அப்படியே போட்டு அந்த அக்ஷதை, கோலம், மஞ்சள், குங்குமம் எல்லாம் இருந்தது. அதெல்லாம் அந்த துணியிலே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நான் வந்து கம்ப்ளீட்டாக மாப் போட்டால் தான் இந்த இடத்துல மறுபடி பழைய மாதிரி நம்ம கொண்டு வர முடியும். ஏன் அப்படின்னா அந்த கலர் கோலப்பொடி நான் போடுறேன் இல்லையா, அந்த கலர் கோலப்பொடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், கோவில்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே அந்த கலர் கோலப்பொடியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உப்பு கலந்து தான் வந்து அந்த கோலப்பொடி வந்து அந்த கலர் வந்து நல்லா டார்க்காக இருக்கிறதுக்கு உப்பு கலந்து தான் அதை உருவாக்குவாங்களாமா.
அப்போ தான் வந்து நல்லா டார்க்காக இருக்கும். நான் போடுற கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டார்க்காக இருக்கும். லைட்டாக வந்து ஒரு குளிர்காற்று பட்டாலோ இல்லை லைட்டாக ஒரு ஈரம் பட்டாலோ பார்த்தீங்கன்னா அப்படியே சொத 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 சொதன்னு தண்ணியாக போயிடும். நைட்டெல்லாம் காய வச்சு எடுத்து வைப்பேன். காலையில் எழுந்திரிச்சு நான் வந்து கலர் கோலம் கொடுக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னா அப்படியே சொத சொதன்னு அப்படியே வந்து திரடு திரடாக ஆகிடும். இப்படி தான் இந்த கோலப்பொடி இருக்குது. நான் மறுபடி கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் அது வந்து உப்பு கலப்பாங்க. மறு வருஷம் போயிருந்தோம். அப்போ கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, எதனால இந்த கோலப்பொடி இந்த மாதிரி ஆகுது? ஏன்னா அதே கடையில் தான் போய் நான் வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் கொஞ்சம் முடிஞ்ச கலர்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கிட்டு அங்கே தான் பார்த்தீங்கன்னா அந்த குபேர பானை இதெல்லாமே அந்த கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போது அவங்க சொன்னாங்க, இப்படி உப்பு கலக்கிறதுனால தான் அது வந்து அப்படி ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு, நீ முடிச்சு ஆகணும்ல. கிட்டத்தட்ட அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஒரு 20 கலர் பக்கம் இருக்கும். ஒவ்வொரு கிலோ வாங்கிட்டேன். எல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்கினதுனால அவ்வளோ பொடி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஏன்னா மார்கழி மாதம் தான் ஃபுல்லாக வந்து கலர் கொடுப்பேன். மற்ற மார்கழி முடிஞ்ச உடனே அழகாக அதை வந்து பேக் பண்ணி மறுபடி நீட்டாக வந்து அந்த கவரெல்லாம் நீட்டாக கட்டி வச்சிருவேன் தூக்கி. அடுத்து மார்கழி வர்றப்ப தான் அதை யூஸ் பண்ணிக்கிறது. ஆனால் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கண்டிப்பாக இதை போட்டு முடிச்சிடணும். ஏன்னா வந்து இது இருக்க இருக்க நம்மளுக்கு இந்த கோலப்பொடியும் முடிகிறதில்ல. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது போட்டாலும் வந்து நச நசன்னு ஒரு மாதிரி ஆயிடுது பாருங்கள். இப்போது ஃபுல்லாக அந்த சைடு தான் மழை பெய்யும், இங்கெல்லாம் மழை பெய்யாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த சாரல் படுறது, அந்த ஈரக்காற்று படுறதெல்லாம் என்ன ஆகுதுன்னா அந்த உப்பு வந்து அப்படியே வந்து உருகிருது. அப்படியே வந்து அந்த கலர் ஃபுல்லாக உருகி அப்படியே தண்ணி தண்ணியாக நிற்கும் அந்த இடத்துல. திருப்பி நான் வந்து கூட்டி அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அள்ளிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனா மாப் போட்டு விடணும், இல்லைன்னா அந்த இடத்த ஃபுல்லாக கழுவி விடணும். இப்படி தான் இந்த பொடி வாங்கினதுலேருந்து இதே ஒரு பழக்கமாக தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். என்ன பண்ணுறது, வாங்கியாச்சு, இது முடிகிற வரைக்கும் நம்ம போட்டு தானே ஆகணும். ஆனால் பொடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல டார்க் கலரில் இருக்கும். அது மாதிரி இங்கே கிடைக்காது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு பேக்கெட் 20 ரூபா. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு படியே பார்த்தீங்க அப்படின்னா 20 ரூபா தான். அவ்வளோ லாபம் நம்மளுக்கு வாங்கிட்டு வந்தோன்னா. நான் அப்படி நினச்சி தான் கோலப்பொடி எல்லாமே வாங்கி வச்சுக்குவேன். இப்போ வெள்ளை கோலப்பொடியுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் திண்டுக்கல்லில் இருக்கையில் ஒரு மூட்டை கோலப்பொடி நான் எடுத்துட்டேன். ஏன்னா ஒரு படி வாங்கினோம் அப்படின்னா 30 ரூபா அல்லது 40 ரூபா விற்கிறாங்க. இங்கெல்லாம் வந்து இப்போ 30 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு ஒரு படி. ஆனால் நான் வந்து ஒரு மூட்டை கோலப்பொடியே வந்து 300 ரூபாய்க்கு தான் அங்கே வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் ஆக போகுது, அது இன்னுமே முடியல. அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோலப்பொடி நம்ம வீட்டில் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தொடர்ந்து கோலம் போடாத நாளே இருக்காது. அமாவாசை மட்டும்தான் கோலம் போட மாட்டோம். மற்ற நாள் எல்லாமே கோலம் ஒரு சின்ன கோலமாவது நான் போடாமல் இருக்கவும் மாட்டேன். பெரும்பாலும் தினமும் காலையில் கோலம் போட்டுருவேன். என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரம் கோலம் போடுவேன். அப்படி காலையிலையும் சாயந்தரமும் நம்ம கோலம் போடுறதுனால அப்பப்போ நம்மளுக்கு வந்து கோலப்பொடி முடிஞ்சிடுதா, அதனால் அங்கே குவார்ட்டர்ஸில் இருக்கிறப்போ பக்கத்தில் கடைகள் இல்லை, அதுக்குன்னே நான் போய் வெளியில் போய் வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறக்கு வேண்டியே அப்படியே மூட்டையாகவே வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. இன்னொன்று அதில் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப லாபங்க. அதனால் அப்போ வாங்கின கோலப்பொடி இன்னுமே இருக்குது, அப்படியே தான் வச்சு போட்டுட்ருக்கிறேன். அதனால என்ன பண்ணுறது அப்படின்னா, மொத்தமாக வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு லாபம் தானே அப்படின்னு நினச்சிட்டு கோலப்பொடியை நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன் அங்கேருந்து. அதனால் வந்து சரி ஓகே, அது முடிகிற வரைக்கும் நான் வந்து போட்டு அதை முடிக்கணும். இப்போ எதுக்கு இவ்வளோ விளக்க நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னடா இதையே பேசுகிறாங்களே அப்படின்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நடக்கிற உண்மைகளை நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லா பேருக்கும் இந்த அனுபவம் இருக்காது. இந்த கோலப்பொடி வாங்கின கடையில் வாங்கினவங்களுக்கு தான் இந்த அனுபவம் இருக்கும். இன்னொன்று, நம்மளுக்கு செலவு கம்மி பண்ணிக்கிறதுக்காக சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இப்போ ஒரு கோலப்பொடி இங்கே 50 ரூபாய்க்கு வாங்கினோம்னா 300 ரூபாய்க்கு ஒரு மூட்டையே வாங்குறங்கிறப்போ நம்மளுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது இல்லையா? அது ஒரு 2 வருஷம் நம்மளுக்கு வரும். கோலப்பொடி வாங்குகிற அந்த டென்ஷனும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது. அதனாலேயே நான் மொத்தமாக வாங்கி வந்து வச்சுக்கிறேன். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டேன். ஃபுல்லாக இந்த சைடெல்லாம் மழை பெஞ்சு குப்பையாக இருந்ததா, அந்த ஷூ வைக்கிற ஸ்டாண்டுக்கிட்டேலாம் மறுபடியும் அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு, அப்புறம் நம்மளுடைய ஃப்ரெண்டு இவங்களையெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட 1 வீக் ஆச்சு. கேட்டை திறந்தவொடனே எங்கே தான் இருந்தாங்கன்னே தெரியல, அந்நியத்துக்கு ஓடி வர்றாங்க பாருங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு அதுகளை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷம். வந்தவுடனே பார்த்தேன், நம்ம வீட்டுக்கு முன்னாடி தான் படுத்திருக்கோம், ஆனால் காணோம். சரி எங்கேயோ போயிடுச்சு போல், ஏன்னா நம்மளும் ஒரு வாரம் இப்போ ஆயிடுச்சுல்ல அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். அது பார்த்தா கேட்டை திறந்தோடனே உள்ளே வந்து நின்றுட்டு இருக்குது, போட்டிக்குள்ளேயே வந்து நின்றுட்டு இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். ஆனால் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அப்புறம் அது எல்லாமே வந்துருச்சுங்க. வந்தவுடனே ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. உடனே வந்து சாப்பாடு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா எப்போதுமே நான் தொடர்ந்து சாப்பாடு வச்சிட்ருக்கேன். அதே போல் தண்ணியும் வச்சுருவேன், குருவிகளுக்கும் அரிசியும் போட்டுருவேன். ஒரு வாரம் ஆச்சுல்ல, வந்தோடனே எனக்கு நான் காரை விட்டு இறங்கினோடனே ஃபஸ்ட்டு அதில் தண்ணி இருக்குதான்னு தான் பார்த்தேன். இருந்தது கொஞ்சோண்டு, அந்த மழை தண்ணி பேஞ்சது மட்டும் கொஞ்சம் இருந்தது. சரி அதோட மறுபடியும் கொஞ்சம் சாப்பாடு நைட்டு முதல் நாள் நைட்டு செஞ்ச சாப்பாடெல்லாம் இருந்தது, கொஞ்சம் குழம்பு இருந்தது, போட்டு பெரட்டியாந்து அப்படியே போட்டு வச்சுட்டேன். அது 5 மணிக்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ எவ்வளோ பசியாக அது இருந்திருக்கும். கொஞ்சம் ஒரு முக்கால்வாசி சாப்பிட்டு காவாசி போட்டுருச்சு. மறுபடியும் எப்போ வந்துச்சு சாப்பிட்டுச்சுன்னு தெரில. அந்த இடம் மறுபடியும் க்ளீன் ஆகிடுச்சு. அப்புறம் தண்ணியும் ஊற்றி வச்சேன்னா தண்ணி ஊற்றுனவுடனே அது வந்து அப்படியே குடிச்சிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி, பரம திருப்தின்னு சொல்லுவாங்கள்ல, என்னமோ அந்த நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் ஒரு உணவு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் அதுகளுக்கு உணவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அந்த நம்மளுடைய கோமாதா உருளி அதெல்லாம் அந்த பூ போட்டபடி கலரெல்லாம் பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி இருந்தது. மறுபடியும் பழைய பூக்கள்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக அந்த உருளியெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து புது தண்ணி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை அப்படியே செஞ்சேன். அதுக்கப்புறம் வெளியில் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் கூட்டிகிட்டு அப்புறம் வந்து கோலம் போடணும் இல்லையா, அதுக்காக வந்து அப்படியே செஞ்சிட்ருந்தேன். இன்னொன்று என்னென்னா, மார்கழி மாதம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலையில் கோலம் போட்டு தீபம் ஏற்றிட்டு, எனக்கு காலையில் தீபம் வைக்காமல் இருந்தாலும் ஒரு மாதிரி எதையோ இழந்தது மாதிரியே இருந்தது. சரி நீ என்ன பண்ண, சரி நம்ம வந்து எப்போதும் போல் முன்னாடி உள்ள நம்மளுடைய அது என்ன சொல்லுவோம், விளக்கு மாடத்தில் வந்து தீபம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபம் வச்சேன். ஆனால் வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெய்வ சக்தியாக இருந்ததுங்க. என்னமோ இத்தனை நாளும் இதெல்லாம் இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. என்ன தான் நான் கோவா போய் என்ஜாய் பண்ணாலும் சத்தியமாக சொல்கிறேன், ஒரு 2 டேஸ் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தது. 3வது நாள்லேருந்து எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான், நான் அதோடவும் இந்த வீடோட ஒரு பைத்தியம்னு நான் சொல்லலாம். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் என்னோடய வீடு. நான் ஏன்னா அவ்வளோ பார்த்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு வைப்பேன். எல்லா ஒரு விஷயமுமே ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கினாலும் அதை அழகாக வைக்கணும்னு நினப்பேன், அதை அழகாக கண்ணுக்கு தெரியணும்னு நினப்பேன். ஒரு சின்ன ஒரு செடி வாங்கினாலும் அதை அழகாக எந்த இடத்துல வச்சா ரொம்ப கண்ணுக்கு பார்வையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து அந்த வைக்கிற இடம் அந்த பாசிட்டிவ் நிறைஞ்ச அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு நம்ம கண்ணுக்கு வந்து நல்லா தெரியணும் இல்லையா, அப்படி பார்த்து பார்த்து செய்வேன் என்னோடய வீட்டை. அப்படி நான் வச்சுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அது மாதிரி இருந்துட்டு ஒரு 2 டேஸ் அப்பா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா சாப்பாடு செய்கிறதுல இந்த வேலைகள்லாம் இல்லை அப்படிங்கிறப்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தது. 3வது நாள்லேருந்து எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஃபீல். உங்களுடைய கமெண்ட்ஸை படிக்க படிக்க அக்கா உங்களை மிஸ் பண்ணுறோம், உங்கள் வாய்ஸ் மிஸ் பண்ணுறோம், நீங்கள் எப்போக்கா வருவீங்க, நாங்கள் வீட்டை மிஸ் பண்ணுறோம், விநாயகரை மிஸ் பண்ணுறோம் அப்படி நீங்கள் கமெண்ட் போட போட எனக்கு இன்னும் எச்சம் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம எப்படா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஏன்னா நம்ம வந்து அடுத்த பஸ்ஸில் நம்ம கிளம்பி போயிடலாங்கிறக்கு, ஏன்னா வந்து ஃப்ளைட் புக் பண்ணியாச்சு, ஃப்ளைட்டில் தான் நம்ம வந்தாகணுங்கிறப்போ எக்ஸ்ட்ரா 2 நாள் அப்படியே ஃபுல்லாக. ஏன்னா இனி கோவா எப்போ போவோம்லாம் தெரியாது, இனி அதுக்கான அனுகிரகத்தை நம்மளுக்கு கடவுள் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சரி இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு தான் வந்து அப்படியே அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தேன். வந்து வீட்டை பார்த்த உடனே எனக்கு அப்பாடா நம்ம வந்துட்டோப்பா அப்படின்னு. நம்ம வந்து நம்மளுடைய பெட்டில் படுத்து தூங்குறப்ப தான் நம்ம எங்கே போய் 5 ஸ்டார் ஹோட்டல்லே தங்கியிருந்தாலும் ஒரு மன அமைதிங்கிறது, ஒரு மன அமைதி, ஒரு பரம திருப்தின்னு சொல்லுவோம்ல, அது நம்ம வீட்டில் தூங்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எங்கே போய் எவ்வளோ ஒரு லக்ஸரியான ஹோட்டலில் நம்ம தங்கினாலும் அது வரவே வராது. நம்ம வீடு குடிசை வீடாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம தூங்குனா தான் நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடக்கும், பரம திருப்தியே கிடக்கும். இது எத்தனை பேருக்கு வந்து இந்த அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்த அன்னைக்கு தான் ஃபுல் ரெஸ்ட்டு நான் எடுத்துட்டேன். ஏன்னா அந்த அன்னைக்கு நான் எந்த வேலைகளுமே செய்யலை.
ஏன்னா அங்கே நடந்தது அந்த நேற்று அந்த vlogல நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து அந்த ஆர்வ கோளாறுல நடந்து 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 நடந்துகிட்டே திரிஞ்சேன். ஆனால் இங்கே வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அப்பாடா கை காலெலாம் பயங்கரமான வலி, அப்படியே வந்து படுத்து நேற்று ஃபுல்லாமே ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஃபுல்லாக காலையில் எழுந்திரிச்சு அதிகாலையிலே வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நான் செய்யக்கூடிய என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். என்னதான் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தாலும் நாம் வந்து அந்த கஷ்டங்கிறது இருக்க தான் செய்யும். உடம்புக்கு வந்து பல கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் நம்ம பழைய மாதிரி அந்த ரொட்டீனுக்குள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது மனசு ஒத்துழைக்கணும், உடம்பு ஒத்துழைக்கணும். அந்தளவுக்கு இருந்தால் தான் நம்ம வந்து முழுமையாக நம்மளுடைய வேலைகளை செய்ய முடியும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் ஃபுல்லாமே வந்து நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட vlogல, நான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனால் என்னால் உண்மையாலுமே முடியல, அவ்வளோ டயர்டாக இருந்தது. வந்தது அலைஞ்சது அதெல்லாமே டயர்டாக இருந்ததுனால நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதே போல் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, அக்கா இன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் அடுத்த நாள் வீடியோ கொடுங்க அப்படின்னு. அப்புறம் அதை படித்தோன்னா இன்னுமே எனக்கு வந்து இன்னும் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா சோம்பேறியாக இருக்கிறவங்கள நீ நல்லா தூங்கு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலன்னு தானே இருக்கும். அப்படி தான் எனக்கு இருந்தது. ஆனால் சொல்லிட்டாங்கப்பா நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் 5 o'clock எழுந்திரிச்சிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு எப்போதும் போல் நம்ம வீட்டை வந்து கொண்டு வந்துட்டேன். ஆனால் இன்னும் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். வெளியில் சுற்றி அந்த பின்னாடி பின்னாடி நம்ம வாசல் உள்ளே வந்து கார்டன் அந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். ஏன்னா அவ்வளோ குப்பை இருக்குது, முருங்கை மரமெல்லாம் இருக்கிறதுனால அந்த குப்பைகளெல்லாம் கொட்டி அவ்வளோ குப்பைகள் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கணும். அது இப்போல்லாம் செய்கிறப்போ நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நான் வந்து vlog-ஆக கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா அது எல்லா பெண்களுக்கும் யாராவது ஒருத்தருக்கு அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட நிறைய சகோதரிகள் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அக்கா நாங்கள் எவ்வளவு சோம்பேறித்தனமாக இருந்தாலும் சரி, நாங்கள் அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ற டயத்தில் உங்கள் வீடியோ பார்த்துட்டோம் அப்படின்னா கடகடன்னு எந்திரிச்சு போய் நாங்களும் அப்படியே வேலை செய்கிற மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுதான் அங்கே தான் நான் வின் பண்ணேன். அதுக்காக நான் ரொம்ப சுறுசுறுப்பு அப்படின்லாம் சொல்லிக்க மாட்டேன். நானும் ஒரு சில டயத்தில் சோம்பேறித்தனமாக இருப்பேன். அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலான்னு நம்ம உடம்பு வந்து அந்த ரெஸ்ட்டு கேட்குறப்போ அந்த அப்புறங்கிற அந்த வார்த்தையை நான் உடம்பு ஃபுல்லாக போட்டுக்குவேன். அப்புறம் ரெஸ்ட்டு எடுத்தால் தான் மறுபடியும் என்னோடய வேலைகளை செய்ய முடியும். ஆனால் அந்த வேலைகள் நான் எந்திரிச்சு செய்கிறப்போ ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே இளையராஜா ஹிட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு நினைவுகளையும் அப்படியே மைண்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் செய்வேன். அது வந்து களைப்பு தெரியாது.
இப்போ நிறைய சகோதரிகள் என்ன சொல்கிறீங்க, அக்கா நான் வேலை செய்யும் போதெல்லாம் உங்களுடைய வீடியோஸ், உங்களுடைய வாய்ஸை கேட்டுகிட்டே நான் வந்து வேலை செய்கிறேன், அது எங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குதுக்கான்னு சொல்கிறீங்க இல்லையா? அதே மாதிரி தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இளையராஜாவுடைய பாட்டு தான் ஃபுல்லாக கேட்பேன். இல்லை அப்படின்னா லியோனி சார் இருக்கார் இல்லையா, அவருடைய பட்டிமன்றம், அது நகைச்சுவையான பட்டிமன்றம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரும்பாலும் வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்கணும்னு தான் நினைப்பேன். எந்த ஒரு சோகத்தையும் நம்மளுடைய உடம்புக்குள்ளே சேர்த்துக்க கூடாது, ஹாப்பியாக இருந்துக்கணும் அப்படின்னு நினப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா லியோனி பட்டிமன்றம் அடிக்கடி கேட்டுட்ருப்பேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய 80 ஹிட்ஸு, ஏன்னா நாங்கள்லாம் வந்து 80 ஹிட்ஸுப்பா, அதனால நான் வந்து அந்த மாதிரி சாங்ஸ் தான் வந்து நான் கேட்குறேன். அதைத்தான் உங்களுக்கு ஷார்ட்ஸாகவுமே நான் கொடுக்குறேன். நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களுடைய பாட்டு நீங்கள் கொடுக்குற ஷார்ட்ஸுக்கு உள்ள பாட்டு யார் செலக்ட் பண்ணுறாங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது நீங்கள் ஷார்ட்ஸுக்கு கொடுக்குற சாங்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு பிடிக்கிற சாங்கு, நான் கேட்டு கேட்டு வளர்ந்த சாங்கை தான் நான் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். சில டைம் நினச்சிக்குவேன், இந்த பாட்டெல்லாம் எல்லாருக்குமே பிடிக்குமா, நம்ம வந்து யாருமே கேட்காத பாட்டெல்லாம் கண்டுபிடிச்சி போட்டுட்ருக்கோமே அப்படின்ட்டு. இந்த பொங்கல், மாட்டு பொங்கல் அன்னைக்கு கூட மனோ சார் பாடின ஒரு பாட்டாக தான் நான் கொடுத்துருந்தேன். அந்த பாட்டெலாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். சரி, இதெல்லாம் யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க, நம்ம கொடுத்து பார்க்கலான்னு கொடுத்தேன். அதில் கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பாட்டெல்லாம் உங்களுக்கு தாக்கா தெரியுது அப்படின்னு. அதில் உள்ள கமெண்ட்ஸை படிச்சிங்கன்னா தெரியும். அப்படி எனக்கு பிடிக்கிற சாங்கில் அப்படியே வந்து மனசுக்குள்ளே அப்படியே வந்து கேட்டுக்கிட்டே வந்து அப்படியே நான் வந்து வேலைகள் செஞ்சிட்ருப்பேன். அது எனக்கு ரொம்ப இஷ்டம். அதே போல் தான் அந்த சாங்குமே உங்களுக்கு ஷார்ட்ஸாக கொடுக்குறேன். பிடிக்கிறவங்க பார்க்கட்டும், பிடிக்காதவங்க இப்போது 2K ஹிட்ஸுக்கெல்லாம் அந்த சாங்கு பிடிக்குமா பிடிக்காதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் என்னோட ஏஜ் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாங்கெல்லாம் பிடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து பெங்களூர் போனப்போ ஒரு அந்த ட்ரெயினில் போட்ட பாட்டை கூட நேற்று ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போகிற அந்த இடம், நீங்கள் உங்களுடைய அந்த முக அமைப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, வீடியோ எடுத்திருக்கவங்க நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோ யாருமே எடுக்க மாட்டாங்க, நான் தான் எடுப்பேன். அதனால் நானே எடுப்பேன், நானே எடிட் பண்ணுவேன், நானே எல்லாமே செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு வெளியில் போட்டுட்டு இப்போ வாசலையும் பார்த்தீங்கன்னா வெறுமனே இருந்தது, படியில் கோலம் போடலை இன்றைக்கி. ஏன்னா அந்த ஈர கசகசன்னு இருந்த மாதிரி இருந்தது. அதனால வெளியில் வாசலில் மட்டும் சின்னதாக ஒரு தாமரை போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து தீபமும் ஏற்றி விட்டுட்டேன். ஏன்னா வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் வச்சு வச்சு அந்த மனசு அப்படியே செட் ஆகிடுச்சு எனக்கு. தீபம் ஏற்றாமல் ஏதோ ஒரு இழந்தது மாதிரி, ஒரு களை இழந்த மாதிரி இருந்தது வீடு. மறுபடியும் ரெண்டு சைடும் உள்ள அந்த நம்மளுடைய அழகான அந்த மாட விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அவ்வளோ நல்லா இருந்தது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, என்ன அப்படின்னா 11 நாள் நான் அதாவது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டேன், ஒரு நாள் விட்டு போச்சு, அடுத்த நாள்லேருந்து நான் வந்து கவுண்ட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. தயவு செய்து இந்த வார்த்தையை யாருமே கேட்கவே கேட்காதீங்க. தீபம் வைக்கிறதுக்கு ஏன் நீங்கள் எண்ணிக்கை வைக்கிறீங்கிறதா எனக்கு தெரியல. உங்களால் வைக்க முடிகிற நாள் தாராளமாக வைங்க. அதே போல் ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணுமா அப்படின்னு. நீங்கள் உடம்புலவில் சுத்தமாக இருந்தீங்க அப்படின்னா குளிக்கவே தேவையில்லை. முகம் மட்டும், கைகால் முகம் மட்டும் நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து நல்லா தலையெல்லாம் சீவிக்கோங்க. சீவிட்டு நீங்கள் எப்போதும் போல் தலை சீவுறேன்னா சீவி ஜடையெல்லாம் போடணும் இல்லை, சும்மா ஒதுங்கி இருக்க தலையை நல்லா சீவிட்டு நெத்தியில் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போல் வந்து தீபம் ஏற்றலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. தீபம் எரியிற வீடு, விளக்கு எரியும் வீடு, எப்போதுமே விளக்கு எரியிற வீடு வந்து வீணாக போகாதுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விளக்குன்னு தான் சொல்லுவோம், ஆனால் அதில் வந்து 1000 நல்ல வழிகளை நம்மளுக்கு கொடுக்கும் அந்த விளக்கு ஒளி. அதனால் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுங்க. எப்போதுமே பெண்கள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. இதை தான் நான் ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன். நீங்கள் உடம்பளவில் சுத்தம் இல்லை அப்படின்னா நீங்கள் குளிச்சுட்டு ஏற்றுங்க. இல்லை நான் சுத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா பெட்டில் படுத்தா கூட ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. கைகால் முகத்தை கழுவிட்டு ஒரு 3 டைம் எடுத்து தண்ணியை தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு முகமெல்லாம் நல்லா வந்து நீட்டாக அலங்காரம் பண்ணிவிட்டு, அலங்காரம்லாம் ஃபுல்லாக மேக்கப் போட்டுட்டுலாம் வர சொல்லலை, சும்மா அப்படியே தலையை வாரிட்டு அவளை வந்து ஒரு குங்குமம் மட்டும் நெத்தியில் வச்சுட்டு வந்து நீங்கள் எப்போதும் போல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நம்ம பூஜை அறையிலையும் செய்யலாம், ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எந்த தெய்வமும் நீ குளிச்சுட்டு தான் வந்து செய்யணுங்கிறது எல்லாம் எந்த தெய்வமும் நம்மளுக்கு சொன்னதில்லை. எல்லா தெய்வமும் நம்மளுக்கு அருள் புரிவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு வைங்க. அதோட ஒரு நாள் வச்சு இத்தனை நாள் தான் நான் வச்சுருக்கேன், இத்தனை நாள் நான் வச்சு முடிச்சுட்டேன். நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 41 நாள் வந்து விளக்கு வச்சா போதும், 48 நாள் விளக்கு வச்சா போதும், 22 நாள் பிரம்ம முகூர்த்த விளக்கு வச்சா போதும், இப்படியெல்லாம் வந்து வீடியோஸில் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து எந்த வீடியோலையுமே இது வரைக்கும் நாள் வச்சு வந்து தீபம் ஏற்றுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நாள் வச்சு தீபம் ஏற்றவே ஏற்றாதீங்க, நாள் கணக்கில் ஏற்றாதீங்க. தினமுமே தீபம் ஏற்றுங்க. காலையில் எந்திரிச்சு கைகால் முகத்தை கழுவிட்டு வாசல் கூட்டி கோலத்தை போட்டு விட்டுட்டு ஒரு தீபத்தை ஏற்றிடுங்க. நீங்கள் பூஜை அறையில் ஏற்றினாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வெளியில் நிலைவாசல் ஏற்றினாலும் சரி, இல்லை வாசலில் ஏற்றினாலும் சரி, இல்லை ஹாலில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தெய்வம் வச்சுருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி ஏற்றினாலும் சரி, தாராளமாக ஏற்றலாம். அதனால் கணக்கு வச்சு ஏற்றாதீங்க. எப்போதும் வீட்டில் தீபம் ஏற்றி வைங்க. நம்ம வீட்டில் தீபம் எரிய எரிய தீபம் ஏற்ற ஏற்ற பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து மேலோங்கிட்டே போகும். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து உணருவீங்க. உணர்ந்து பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க. இப்போ கூட ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா நான் வந்து உங்களுடைய வீடியோஸ் பார்த்து உங்களுடைய பூஜையை நான் நீங்கள் சொல்கிற மாதிரியே தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்ருந்தேன். ஆனால் இப்போ ஒரு ஃப்ளாட் வாங்குறதுக்கு நான் வந்து இப்போ நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பார்த்துட்டு வந்துட்டேக்கா ஃப்ளாட் வாங்க போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப என்னமோ பரவாயில்ல, நானே வந்து எனக்கு நடந்தது மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, பரவாயில்ல ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். அதனால பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் எல்லார் வீட்லேயும் எல்லா பெண்களும் தீபம் ஏற்றுங்க, தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. வழிபாடுங்கிறது பூஜைங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் வாங்கி வச்சு அலங்காரம் பண்ணி எல்லா தெய்வங்களுக்கும் பயங்கரமாக அலங்காரம் பண்ணிலாம் வந்து வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு தீபம் ஏற்றுங்க, அது போதும். நீங்கள் அதை வந்து அணையா தீபமாக ஏற்றினாலும் சரி, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் ஏற்றி வைக்கிற தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை சாயந்தரம் ஏற்றி வைக்கக்கூடிய தீபமாக இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய வேலைகளை தொடங்கி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பயங்கரமான மாற்றம் நடப்பதை நீங்கள் வந்து உணருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய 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 அப்படியே நம்மளுடைய வாழ்வாதாரம் மாறிட்டே போகும். அதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அப்படி உணர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வாதாரம் மாறிச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காலையில் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஸ்ட்ராங்காக வந்து பால் காய்ச்சி ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி வச்சு குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் உப்புமா தான் டிஃபன் செஞ்சுருந்தேன். அதனால் அதே போதுன்ட்டாங்க. சரின்ட்டு உப்புமா மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி நைட்டே ஊற்றி வச்சது காலையில் விடிய காலமே ஊற்றிட்டேன் இல்லையா, அதே இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளிச்சமெல்லாம் வந்ததுக்கப்புறம் குருவிகளுக்கு போய் அரிசியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த நிறைய குதிரைகள் வந்து நின்றுது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதை தான் ஒரு சின்ன கிளிப்பிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெல்லிக்காய் மரத்துலேயும் நிறைய காய்கள் பிடிச்சி நல்லா பழுத்து போயிருந்தது. மேலே இருக்க ரொம்ப ஹைட்டில் எப்படி பறிக்கிறதுன்னு தெரியல. கீழே உள்ள அந்த நெல்லிக்காயை மட்டும் பறிச்சிட்டேன். சரி குளிச்சு முடிச்சுட்டு நம்ம போயிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கலாம். ஏன்னா வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன், அங்கேருந்து வந்தது எல்லாமே இருக்குது இல்லையா. அதனால் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறைக்குள்ளே தீபம் ஏற்றிக்கலாம் சுவாமிகளுக்கு முன்னாடி. அது நம்மளுக்கு ஒரு மனசு சொல்லலையா, எனக்கா இப்போ தான் சொன்னீங்க, நீங்களே சொல்லிட்டு நீங்களே எப்படி சொல்கிறீங்கன்னு யாரும் யோசிக்காதீங்க. என்னதான் நாம் இருந்தாலும் நாம் அங்கங்கே அலைஞ்செல்லாம் வந்திருக்கிறோம். அதனால பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறப்போ அது ஒரு மாதிரி மனசுக்குள்ளே அவங்கவுங்க மனசு சொல்கிறதா அவங்கவுங்க கேட்கணும் இல்லையா. நீங்கள் வந்து எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, என் மனசு அப்படி சொல்லும். அதனால நான் வந்து குளிச்சுட்டு தெய்வங்களுக்கு முன்னாடி தீபம் ஏற்றிக்கலான்னு சொல்லிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றலை. பூஜை அறையில் நான் எப்படி சுவாமிகளுக்கு பூவெல்லாம் போட்டுட்டு போனனோ அன்றைக்கி சொர்க்கவாசல் அன்னைக்குன்னு பெருமாளுக்கு துளசி மாலையெல்லாம் போட்டு அலங்காரமெல்லாம் செஞ்சு சுவாமி கும்பிட்டேன். அதெல்லாம் அப்படியே காஞ்சி போய் அப்படியே வந்து பெருமாளுடைய கிரீடத்தில் அப்படியே இருந்தது. அப்புறம் வச்சுட்டு போன அந்த பழம் நெய்வேத்தியம் எல்லாமே அப்படியே இருந்ததா வந்து பார்த்த உடனே ஒரு சந்தோஷம். வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம ரொம்ப தூரமாக போகிறோம் அப்படின்னா குலதெய்வமாக நம்ம வச்சு வழிபடுவோம் இல்லையா. இப்போ நான் வந்து எங்களுடைய குலதெய்வத்தையோட சன்னதியிலேருந்து அவங்க வச்ச சாமி கும்பிட்ற இடத்துலேருந்து பிடிமண் எடுத்தாந்து தான் நான் கலையத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அது எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நான் ஒரு பதிவு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அப்படியே அந்த போகும்போது அதில் ஒரு 11 ரூபாய் எடுத்து அந்த கலையத்துக்குள்ளே போட்டுட்டு போயிடுவேன். போயிட்டு வந்ததுமே பூஜை அறைக்குள்ளே போயிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லுவேன். நல்லபடியாக நாங்கள் வந்துட்டோம், எங்களை தலை கொண்டு காத்து எங்களை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லா தெய்வங்களுக்குமே நன்றி சொல்லுவேன். இந்த பழக்கத்தை நீங்களுமே வந்து உருவாக்கிக்கோங்க. நீங்கள் பிடிமண் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா அது மாதிரி செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சின்ன உண்டியல் மாதிரியே ஒரு கலையை வந்து வச்சுக்கோங்க, மண்ணால் செஞ்சது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து 1 ரூபா 11 ரூபா இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வெளியில் ரொம்ப தூரம் போகிறீங்க அப்படின்னா நம்ம அது மாதிரி போட்டுட்டு போகலாம். அதாவது குலதெய்வத்துக்கு நம்ம காணிக்கை போட்டுட்டு போகிறோம். நம்ம போயிட்டு வர்ற வரைக்கும் நம்மளை வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் நம்ம வந்து சேரணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு நம்ம போயிட்டு வரணும். இப்போ சாமி இல்லாதவங்க இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை ஒரு பழக்கமாகவே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். எங்கே போனாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு கூடவே இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை ஒரு vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னா நிறைய வியூஸ் போகுது, ஆனால் லைக் மட்டும் கம்மியாக வருது. ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.